மனுஷன் இருந்ததை கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடித்த அடுத்த நிமிஷத்திலேயே அந்த ஆவி அவனுக்குள் இருந்து கூச்சலிட ஆரம்பித்தது. எப்படி கூச்சலிட ஆரம்பித்தது தெரியுமா? ஐயோ, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு அசுத்த ஆவி பிடித்த ஒரு மனிதனை எந்த ஒரு இடத்திலையும் வைத்து குறிக்க முடியாது, மூடி வைக்க முடியாது. கர்த்தருடைய அதிகாரம் கடந்து வருகிற போது அது கூச்சலிட்டு, ஐயோ என்னை வேதனை செய்யவா வந்து, காலம் சமீபக்கிறதுக்கு முன்னாடி நீ ஏன் என்னை விரட்ட வர்றீங்கன்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. ஆமென், அல்லேலூயா. படகிலிருந்து இறங்கின போது கல்லறையில் இருந்த மனுஷன், சங்கிலினாலேயும் கட்டி வைக்க முடியாத மனுஷன் ஓடி வந்தான். லேகியோன் ஆவி பிடித்த மனுஷன் ஓடி வந்தான். அவனா பேசி, அந்த ஆவியா பேசி, அந்த ஆவியா வழி சொல்லி கொடுத்து, அந்த ஆவியை ஓடி பேசி. புரியுதா? என்னுடைய அதிகாரம் இருக்கிற இடத்துல அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் இந்த இடத்துல இருந்தது. அது சொன்ன, நான் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். எங்க தேவனுடைய மனுஷனாக இருந்தால், எங்கள் தேவனுடைய மனுஷியாக இருந்தால் உங்களை இன்னார் என்று அது அறிந்திருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நேற்று தினத்துல நான் சொல்லும்போது சொன்னேன், ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னதாக விளக்குடி என்று சொல்லுகிற ஒரு ஊருக்கு போகிற போது அது சொல்லிச்சு, உன் பேர் நோட்டீஸ்ல இல்லையே, நீ வர்றேன்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அல்லேலூயா. அந்த நாட்கள்ல விடுதலை ஊழியத்தை கர்த்தர் என் மேல வைத்திருக்கிறார். இந்த விடுவிக்கிற ஊழியம் என் மேல இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்படி அசுத்த ஆவிகளை துரத்துகிற இப்படிப்பட்ட ஒரு விடுதலை ஊழியத்தை செய்ய போகிறோம் என்பதும் எனக்கு தெரியாது. அல்லேலூயா. எனக்குள்ள இருக்கிற வரத்தின் மேன்மை எனக்கு தெரியாது. எனக்குள்ள இருக்கிற சுகமாக்குகிற வரம் எனக்குள்ளதான் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. அசுத்த ஆவிகளை விரட்டுகிற அதிகாரம் எனக்குள்ளதான் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஏதோ எல்லா ஊழியரும் போகிறது போல நாங்களும் பாட்டு பாடி கொடுக்க போயிருந்தோம், அவ்வளவுதான். ஆனா எனக்கு எனக்குள்ளே உள்ள அதிகாரம் தெரியல. எனக்கு எனக்குள்ள வைத்திருக்கிற இயேசு வைத்திருக்கிற அதிகாரம் எனக்கு தெரியாமல் நான் நடுங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் எனக்குள் இருந்த அதிகாரத்தை அறிந்திருந்த அசுத்த ஆவி அது நடுங்கிக் கொண்டிருந்தது. புரியுதா? சில நேரத்துல பாத்தீங்கன்னா நாய் நம்மளை பார்த்து ஓடும், அதை பார்த்து நம்ம ஓடுவோம். நான் ஒரு முறை கோயம்புத்தூர் போயிருக்கையில, ஒரு கோயம்புத்தூர் மஞ்சுளா என்று தெரியல, எங்க போயிருக்கும் போது ஒரு நபர் சொன்னா, ஒரு முறை நாய் வந்துச்சான். நாய் வரணும்னா இவர் அந்த நாய் பயந்து அந்த வழியா ஓடியாந்து இருக்குது. இவர் நம்மள தான் விரட்டுறது போல இருக்கு. இவர் தலைதறிக்க ஓடி இருக்கிறார். இவர் ஓட அந்த நாய் ஓட, இவர் ஓட அந்த நாய் ஓட, கடைசியா இவர் ஒரு முற்று சந்தில போய் மாட்டிக்கிட்டார். மேல தவவும் முடியல, எந்த பக்கமும் ஓடவும் முடியல. உடனே திரும்பி சொன்னா, நான் கடிக்கிறதுனா இந்த முகம் இருக்கிறதெல்லாம் விட்டு விட்டு கடிச்சு கட்டுப்படி திரும்பினாராம், வேற வழி இல்லை.
கடிக்க போகுதுங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு இப்படி திரும்பினாராம். இவர் திரும்பின வேகத்துல அந்த நாய் திரும்பி பார்க்காம ஓடி போயிருச்சான். அவர் சொல்றாரு, அப்பதான் தெரியுது அந்த நாய் என்னை விரட்டிட்டு வரல, அது யாரையோ பார்த்து பயந்து முடியாது இருக்குது, நான் பயந்து ஓடுனேன் அப்படின்னு. அதே மாதிரிதான் இன்னைக்கு அசுத்த ஆவி நம்மை பார்த்து அது ஒரு பக்கம் பயந்து ஓடிட்டு இருக்குது, அதை பார்த்து நம்ம ஒரு பக்கம் பயந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஓடிட்டு இருக்கிறோம். அதிகாரத்தோடு நாம் ஆராதிக்கிற போது, நாம் ஜெபிக்கிற போது அந்த அசுத்த ஆவிகள் அரண்டு ஆட ஆரம்பிக்கிறதுனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அது பயந்து போய் ஆடுது. அது நாக்க நீட்டுறதுல பயந்து போய் நீட்டுது. ஒரு முறை நான் ஸ்ரீராம் நகர் பகுதியில ஊழியம் செய்து கொண்டிருக்கிற நாட்களில ஒரு இரவு ஜெபத்துல ஒரு அம்மா ஒரு அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்திருந்தார்கள். அப்போ இரவு ஜெபத்துல ஒரு 10 பேர் கூட இருக்காது, உட்கார்ந்து நாங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு நல்ல மழை பெஞ்சு இருந்துச்சு, உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஜெபித்துக் கொண்டிருந்த போது புதிதாய் வந்த ஒரு அம்மா திடீர்னு நாக்கு அப்படியே மென்னு நீட்டி இங்க மடியில வந்து விழுந்தபடி ஆடிட்டு இருக்குது. கண்ணு ரெண்டும் இப்படி பெருசா விழுந்துருச்சு. இருட்டு வேற, லேசா இவ்வளவு லைட் எல்லாம் இல்ல, ஒரு ஒன்னு ரெண்டு லைட்டுகள் இருக்கு. ஆரம்ப நாட்கள் ஊழியத்துல எப்படி இருந்திருப்போம் பாருங்க. அப்ப இருக்குது. இருந்த உடனே அப்படியே நான் பாக்குறேன், எனக்கு இந்த விடுதலை ஊழியத்துல கொஞ்சம் பயிற்சி ஆகிட்டதுனால எனக்கு பயம் இல்லை. ஆனா அந்த அம்மாவை கூட்டி கொண்டு வந்த அம்மா அப்படி பார்த்த உடனே பயந்துருச்சு. பயந்துட்டு இயேசுவின் நாமத்துல போ பிசாசே, இயேசுவின் நாமத்துல போ பிசாசே, அந்த அம்மா கேட்ட விட்டு வெளியில போயிருச்சு. இந்த பேய் முடிச்ச அம்மா உட்காந்து நாக்க தொங்க விட்டுட்டு அது பாட்டுல என்னன்னு மறைச்சிட்டு உட்கார்ந்து இருக்குது. இந்த அம்மா இயேசுவின் நாமத்துல போ பிசாசே, இயேசுவின் நாமத்துல போ பிசாசே, இது போல சைட்ல ஒரு கேட்டு இருந்துச்சு, அதுல போயிடுச்சு. அது பயந்து போய் தான் நாங்க தொங்க போடுது. நம்ம எதுக்கு பயந்து போகணும்? புரியுதா? உடனே நீ தான் பயந்துட்டேன்னு தெரியல, ஏன் நாங்க இருக்கிற தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிற மனுஷனால வாழை விட்டுட்டு, மனுஷிய அந்த புள்ள அந்த பொம்பளை வாழை விட்டுட்டு நீ இந்த ஆவி இந்த மனுஷியை விட்டு போன்னு சொன்ன போயிடுச்சு. ஒண்ணுமே சொல்லல. புரியுதா? சில நேரத்துல அது பயந்துருச்சுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது பயந்து போய் தான் ஆகணும். அது பயந்துருச்சுங்கிறத தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க தொங்க விட்டு மூஞ்சி இது பண்ணி நாலு ஆட்டம் ஆடி என்னென்னமோ செய்யுது. ஆனா நம்மளுக்கு என்ன ஆயிருது தெரியுமா? அது ரெண்டு ஆட்டம் ஆடணும்னு நம்ம ரெண்டு ஆட்டம் ஆடிட்டு. ஒரு முறை காரைக்குடி பகுதியில ஒரு 28 வருஷம் ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரரை நான் ஒரு உதவிக்கு ஒரு அசுத்த ஆவியை துரத்துறதுக்கு கூட்டிக் கொண்டு போயிருந்தேன். அவர் போகிற போது அவர் மூத்த ஊழியராக இருந்ததுனால என்ன டாமினேட் பண்ணிட்டார். அவர் சொன்னார், தம்பி நீ புதுசா ஊழியத்துக்கு வந்திருக்கிற, நான் பேய் வரத்துல நீ பார்த்துட்டு பேசாம இரு, துரிதமாய் ஒருவன் மேலே கையை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கப்சுக்கு நீ இரு அப்படின்னு சொல்லிட்டார்.
நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. சரி, மூத்த ஊழியரா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சரி அவர் எப்படிதான் விரட்டுறாருன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் போனேன். காலையிலே வந்து கூட்டிட்டு போயிட்டாரு. சாப்பிடுறதுக்கு முன்னாடி டீ கூட குடிக்கல. பரிதாபமா போய் அவருக்கு பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன். அந்த ஸ்டாண்டு போல அசுத்த ஆவி ஒரு பாப்பா ஆடிக்கிட்டு இருந்துச்சு. வாலிப பிள்ளை, கல்லூரியில படிக்கிற பிள்ளை ஆடிக்கிட்டு இருந்துச்சு. இவர் இவ்வளவு தூரத்துல நின்றுட்டார். இயேசு நாமத்துல அசுத்த ஆவியே போ, அசிங்க பிசாசே போ, அலங்கரிக்கிற பிசாசே போ, போ போ போ. இருக்காரு. காலையில இருந்து சொல்றாரு. காலை சாப்பாடு நேரம் போயிருச்சு, மதிய சாப்பாடு நேரம் போயிருச்சு, டீ நேரம் போயிருச்சு, எனக்கு பசி உயிர் போகுது. பக்கத்துல நின்றுகிட்டு இருக்க. முதலே சொல்லிட்டாரு, நீ சின்ன பையன், நீ பேசாம இரு அப்படின்னு. கொஞ்ச நேரம் ஆனவரும் பைபிள் அப்படி கையில எடுத்துக்கிட்டாரு. இப்படி எட்டி நின்று அப்படி வச்சுக்கிட்டேன். ஏன்னா கையை வைக்க கூடாதான். பைபிளை வச்சுக்கிட்டு போ போன்னு சொல்லி பார்த்தாரு. 4:30 மணி ஆயிடுச்சு. அவருக்கு எங்கேயோ ஊழிய அப்பாயின்மெண்ட் இருக்கு போல இருக்கு. அவர் சொன்னார், இந்த பிசாசு பார்த்து, இந்த வர பிசாசு, உனக்கும் நேரமாச்சு, எனக்கும் நேரமாச்சு, எனக்கு ஊழியம் இருக்கு, சீக்கிரம் போ அப்படின்னாரு. அதை நல்லா அப்படி முறைச்சு பார்த்து சொன்னிச்சு, காலையில இருந்து ஆடி ஆடி நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், நான் போகல, நீ போ அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லி பைபிளை என்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிட்டார். பிரதர் வா தம்பி அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டார். அதுவே அப்படியே இருக்கு. என்னை கூப்பிட்டு வந்துட்டார். எனக்கு பரிதாபமா இருந்துச்சு, என்னடா அது காலையில இருந்து பட்னியா கிடந்து ஒரு ஆவியை கூட படுத்த முடியாம போறாங்க, நம்மள விட மாட்டேங்கிறாரு இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவர் வர்றதுக்கு முன்னாடி நான் போயிட்டேன். ஏன்னா அவர் வந்தாருன்னா இன்னைக்கு நம்ம பட்னி தான் அப்படின்னு தெரியும். அதனால அவர் வர்றதுக்கு முன்னாடி போனதெல்லாம் பண்ணல அவருக்கு. நான் போயிட்டதுக்கு நேரம் போய் அந்த அசுத்த ஆவி ஆண்ட பிள்ளையை போய் பார்த்த உடனே சொல்லிச்சு, வாயா வா அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நேரடியா உள்ள போயிட்டார். நம்மளுக்கு அப்புறம் அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன உடனே அவர் சொன்ன சொல்லிச்சு, நான் சொன்ன இயேசு நாமத்துல இந்த பிள்ளைய விட்டு போ அப்படின்னுச்சு. இதை நேரத்தை சொல்லியிருந்தா போயிருப்பல்ல, இவ்வளவு நேரம் அழக வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன்ல அப்படின்னு பொத்துன்னு விட்டு போயிடுச்சு. ஒண்ணுமே சொல்லல. அது வாயா வா இருந்துச்சு, என்னமோ பங்காளியை கூப்பிடுறது போல கூப்பிட்டுச்சு. நான் போனோம்னா அந்த நேர ஆவியை பார்த்து ஒரு முறை முறைச்சேன். ஆவியில வைராக்கியமாய் இயேசுவின் நாமத்துல அந்த பிள்ளையை விட்டு போ அப்படின்னு சொன்னேன். அவ்வளவுதான். அது வச்சு இதை நேரத்தையே சொல்லியிருந்தேன்னா நான் போயிருப்பேன்ல, நேற்றுக்குள்ள ஆள வச்சுட்டேன்னு சொல்லிட்டு கீழே வந்துச்சு போயிடுச்சு. இந்த நாள் வரலாம் அந்த பிள்ளை சுகமா இருக்கு. லேலூயா, லேலூயா. அசுத்த பிசாசே போ, அசிங்க பிசாசே போலாம் சொல்ல வேண்டியதில்லை. அதிகாரம் இருந்தால் போதும். ஆமென், அல்லேலூயா. கிட்ட போக பயந்ததுதான் அங்க நடந்த வில்லங்கம்.
அவர் இப்படி தூரத்துல நிக்காம கிட்ட போய் அதே வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னா போயிருக்கும். அது ஆடுன ஆக்ரோஷத்தை பார்த்துட்டு அவர் கிட்டவே போகல, எட்டி நின்னுட்டார். 28 வருஷம் ஊழிய அனுபவம். அன்னைக்கு நான் என்னை கூட்டி போற போது, அதுக்கப்புறம் இப்ப 10 வருஷம் ஆயிடுச்சு. 38 வருஷம் இப்ப ஊழியம் இன்னும் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார் அந்த பகுதியில இருந்து. நான் பேர் சொல்ல விரும்பல, புரியுதா? இன்னைக்கு அநேகர் இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா இயேசு அப்படி இல்லை. இயேசு அந்த அசுத்த ஆவி உடைய மனுஷனை பார்க்கிற போதே, நேற்று தினத்துல நான் சொன்னது போல மறுரூபமான ஒரு பார்வையில் அவர் பார்த்தார். அவர் பார்க்கிற போதே அவருடைய பார்வை அங்க எரிச்சிருக்கும் அப்படியே. புரியுதா? கர்த்தருடைய வல்லமை அவர் மேல இருந்த அந்த அதிகாரத்தின் வல்லமை அங்க உள்ள இருந்த அந்த ஆவியை எரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது அங்க அப்படியே கூச்சல் போட்டு ஐயரே நசரேயனாகிய இயேசுவேன்னு அவர் யாரு சந்ததியெல்லாம் சொல்லுது. உம்மை இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், நீ பரிசுத்தர் அப்படின்னு சொல்லிச்சு. நம்மளா இருந்தா வெரி குட், இன்னும் கொஞ்ச நேரம் பேசு, என் ஊழியத்தை கொஞ்சம் விளம்பரப்படுத்து அப்படின்னு சொல்லியிருப்போம். அது வாய மூடி பேசாம போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா அடுத்து நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அது சொல்லும் போது சொல்லியிருக்கு, இயேசு அதற்கு நீ பேசாமல் இவனை விட்டு போ. பேசுறதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. சில பேர் போய் நினைக்குவாங்க, நீ எங்க இருந்து வந்திருக்கிற, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, நீ எவ்வளவு நாள் ஆச்சு நீ வந்து, ஏன் வந்த, எதுக்கு வந்த? புரியுதா? இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. நீ ஏன் வந்திருந்தாங்க, எதுக்கு வந்திருந்தாங்க, சில நேரத்துல அது சொல்லணும், நான் ஏன் வந்தேன்னு கொஞ்சம் கேட்டுட்டு போ அப்படின்னு. ஒரு முறை செங்கல்பட்டு பகுதிக்கு நான் போயிருக்கிற போது ஒரு வாலிப பிள்ளை சொல்லிச்சு, இந்தாப்பா நான் கட்டாயம் போறேன், ஏன்னா உனக்குள்ள அதிகாரம் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனா என் சோக கதைகளை கொஞ்சம் சொல்லிட்டு போறேன் அப்படின்னு. இடம் கொடுத்தா என்ன இருக்கும் தெரியுமா? இரவெல்லாம் நான் உட்கார்ந்து கதை கேட்டுட்டே தான் இருந்திருக்கோம். ஆரம்ப நாட்களில் எனக்கு விவரம் தெரியாம இப்படி கதை கேட்டு விடிய விடிய கதை கேட்டுட்டு நான் தூங்கிட்டேன், அது பத்திரமா அது உள்ளே இருந்து போன நாட்கள்லாம் இருக்கு. உங்களுக்கு இப்படி அனுபவம் ஒரு வேளை இருக்கலாம், புரியுதா? ஆரம்ப நாட்கள்ல இதனுடைய சரியான விவரம் தெரியாத நாட்களில் அசுத்த ஆவி ஆடணும்னா உட்கார்ந்து அது சொல்லும், உனக்குள்ள அதிகாரம் இருக்குன்னு தெரியும், நான் இங்க இருக்க முடியாதுன்னு தெரியும், நான் என்ன பண்றேன் போயிடுறேன், ஆனா போறதுக்கு முன்னாடி என்னை பத்தி கொஞ்சம் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. சாயந்தர நேரம் பாவமா கேக்குது அப்படின்னு சொல்லி நானும் பரிதாபப்பட்டு சரி கொஞ்சம் சொல்லிட்டு சீக்கிரம் போ அப்படின்னு சொன்னேன். அது பேச ஆரம்பிச்சிச்சு பாருங்க, நான் எப்படி பிறந்தேன் எப்படி செத்தேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிச்சு. 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, 3 மணி ஆச்சு, நான் மயங்கி தூங்கிட்டேன். நான் தூங்குனது சாதகமா வச்சு அது எந்திரிச்சு போயிடுச்சு.
கூட இருந்தவங்க ஏ எந்திரிச்சு போகாத அப்படின்னு இருக்காரு. ஒண்ணு கூட ஒண்ணு அவனே தூங்கிட்டா நீ என்ன அலட்டுற அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிருச்சான். இப்படி ஏமாந்த நாட்கள்லாம் இருக்குது. ஊழியத்தின் அனுபவம் இதெல்லாம். அதுல இருந்து நான் ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டேன். கதை பேச விடுறதே இல்லை. அது என்னதான் கதை பேச வந்துச்சுனாலும் சரி, நீ போய் வேற எங்கேயாவது என்ன பண்ணு பேசிக்கோ, இங்க என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. நரகத்துல போய் உட்கார்ந்து பேசிக்க. இல்லைன்னா நீ இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் கீழே இருக்கிற சிறையில போய் உட்கார்ந்து என்ன பண்ணு, உனக்கு நியமிக்கப்பட்ட நாள் வரையிலும் நீ ஒரு இடத்துல போய் கடந்து அங்க இருக்கிற காவல்ல இருக்கிற ஆவிகளோட நீ என்ன பண்ணீங்க, கதை பேசிக்க. இங்க உனக்கு பேசுறதுக்கு என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி மிரட்டி விட்டுறது. ஆமே ஹல்லேலூயா. அததான் இயேசு கிறிஸ்து இங்க சொன்னார். இதை சொன்னதை பார்த்த உடனே எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆமென் ஹல்லேலூயா. நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி அசுத்த ஆவி பேசியிருந்தா இருந்த ஊழியர்கள் எல்லாம் உட்கார்ந்து கதை கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இவரு அப்படி கதையெல்லாம் கேட்காம நான் உண்மை இன்னார் என்று தெரியும் அப்படின்னு சரி சரி வாயை மூடு அப்படின்ட்டார். வாயை மூடிட்டு இவரை விட்டு போ அப்படி சொன்னார். ஊமையன் பேசினான் அப்படின்னு எழுதியிருக்காமே. ஹல்லேலூயா. ஊமையன் பேசினான். ஊமை ஆவி அவனை விட்டு போனவங்க ஊமையன் பேசினான். காது கேட்க ஆரம்பிச்சிருச்சு, வாய் பேச ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த உடனே ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இந்த புதிய உபதேசம் என்று சொன்னார்கள். ஆமென் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இது புதிய உபதேசமா இருக்கு. அசுத்த ஆவியை நீ விரட்டு அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு எப்படி இருக்குது? புதிய உபதேசமா இருக்குது. அங்க ஒரு அம்மா என்கிட்ட பேசும்போது இப்படியா சொன்னாங்க, அதெல்லாம் ஆரோன் அழைப்பு பெற்றவர்கள் செய்ய வேண்டியது பாஸ்டர் அப்படின்னா. யார் செய்யணுமா? ஆரோன் அழைப்பு பெற்றவர்கள். அப்புறம் நீ எதுக்குமா இருக்கிறேன்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சா, அந்த ஐயாவை புடிச்சு கொண்டு விடுறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த அம்மாவோட வேலை என்னவா? அந்த ஆரோன் அழைப்பு பெற்றவர்கள்ட்ட புடிச்சு கொண்டு விடுறது தான் அந்த அம்மாவுக்கு வேலை. நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்லையா? இந்த நாள்ல கர்த்தர் அழைத்து கொண்டே விடுகிறவர்களா இல்லை, புடிச்சு கொண்டு போய் விடுற ஆட்களா இல்லை, விரட்டி விட்டுட்டு சபையில கொண்டாந்து வைக்கிற ஆளா உங்களை வைக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சிலருக்கு இங்க அமர்ந்திருக்கிறவங்களுக்கு கூட இது புதிய உபதேசமா இருக்கலாம். இது புதிய உபதேசம் இல்லை. அல்லேலூயா. வேதத்துல எழுதப்பட்டிருக்கிற உபதேசம், இயேசு கிறிஸ்து செய்து காட்டின உபதேசம், அப்போஸ்தலர்கள் செய்து காட்டின உபதேசம். அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் போய் நின்ற போது நிழல் பட்டாவே இங்கு சுகமானது, நிழல் பட்டாவே அசுத்தாவி ஓடுனுச்சு. என்ன காரியம் தெரியுமா? அவர்கள் விசேஷித்த வரம் படைத்தவர்கள் அப்படி கிடையாது.
அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவரின் அதிகாரத்தை உணர்ந்திருந்தபடியினாலே, அவர்களுக்குள்ள இருந்த இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தை உணர்ந்திருந்தபடியினாலே அந்த அசுத்த ஆவி அந்த மனுஷனை விட்டு, அந்த மனுஷியை விட்டு வெளியே புறப்பட்டு போனது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நாமும் போய் நிற்கிற போது அசுத்த ஆவிகள் ஆடணும். எத்தனை பேருக்கு இது ஆசை? எனக்கெல்லாம் இது ஆசை. என்னுடைய ஆசையின் மூச்சே அதுதான். ஆமென், அல்லேலூயா. போகிற போதே என்ன பண்ணணுமா? ஒரு ஊழியக்காரரை குறித்து நான் வாசித்துக் கொண்டிருந்தேன். அவர் ட்ரெயின்ல கடந்து வருகிற போது ஒரு கிராமத்தை ஒரு உற்று பார்த்தா அந்த கிராமம் முழுவதும் கண்ணீர் விட்டு அழுகுமா. ஆமென். அந்த ஊர்ல போய் உற்று பார்த்தா இல்ல, அந்த வழியாய் போய் கொண்டிருக்கிற போது ட்ரெயின்ல இருந்து போய் உற்று பார்த்தா அந்த ஊர் அழுகுமா. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கப்பா, அந்த மனுஷனும் கடவுள் இல்ல, அந்த மனுஷன் கடவுளை சுமந்து போகிற மனுஷன். ஆமென், அல்லேலூயா. கடவுளுடைய அதிகாரத்தை சுமந்து போகிற மனுஷன், கடவுளுடைய அதிகாரத்தை புரிந்திருக்கிற ஒரு மனுஷன். இந்த அதிகாரத்தை நீங்களும் நானும் புரிஞ்சிட்டோம்னா நீங்களும் நானும் விடுவிக்கிற ஊழியத்தை செய்கிறவர்களாய் மாறி விடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளில் உங்களுக்குள்ள ஏக்கமா மாறட்டும். ஆமென். சில பேருக்கு பிரியாணியை பார்த்தா ஏச்சி விடுவாங்க, சில பேருக்கு ஸ்வீட்டை பார்த்தா ஏச்சி விடுவாங்க, எனக்கு அசுத்த ஆவியை பார்த்தா ஏச்சி விட்டுருவேன். ஆமென், அல்லேலூயா. எனக்கு சந்தோஷம் வந்துடும். புரியுதா? அந்த அசுத்த ஆவிகளை பார்த்தா அதை விரட்டாம விடுறதே இல்லை. நான் சின்ன பிள்ளைகள் இருக்கும் போதே எங்கேயாவது பாம்பை பார்த்தா விரட்டி அடிக்கலைன்னா எனக்கு மனசே ஆகாது. அது என்னமோ தெரியல, பாம்பை பார்த்தேன்னா எனக்கு அதை அடிச்சாதான் என்ன இருக்கணும். அது நாளடைவில் எப்படி தெரியுமா நான் மாத்திக்கிட்டேன்? பிசாச பார்த்தா, பாம்பை பார்த்தா இருக்கிறத விட பிசாச பார்த்தா என்ன வந்துடும்? ஒரு வெறி வந்துடும். எவ்வளவு நேரம் ஆனாலும் விடுறது இல்லை. ஆமென், அல்லேலூயா. நேரம் ஆனாலும் விடுறதே இல்லை. உட்கார்ந்து விரட்டிட்டு தான் என்ன பண்றது? அது போக மாட்டேங்கிறனால நான் விடுறது இல்லை. நீ என்ன போக மாட்டேன்னு சொல்லு. சில ஆவி ஆடி பார்க்கும், அழைச்சு பார்க்கும், கடைசியா கெஞ்ச ஆரம்பிச்சிடும். தயவு செய்து ஒரு நாள் கொடு அப்படின்னு கேட்கும். எங்க கூட குழுவினர் இருக்கிறாங்க. எங்க கூட பின்னாடி ஜேனதான்ல இந்த காரியங்களை எல்லாம் பார்த்து நாங்கெல்லாம் அந்த விடுதலை ஊழியத்துல இருக்கிற போது அதை கண்கூடாய் பார்க்கிறவர்கள் இதெல்லாம். ஆமென், அல்லேலூயா. ஆடி பார்ப்போம், முறைச்சு பார்ப்போம், கரைச்சு பார்ப்போம், கடைசியா ஒரு நிமிஷம் கொடு, ஒரு மணி நேரம் கூட நான் இருந்துக்கிறேன், ஒரு 20 வருஷமா நான் இந்த சரீரத்துக்குள்ள என்ன இருக்கிறேன், ஒரு மணி நேரமாவது கூட அப்படின்னு கேட்கும்.